இன்று டிசம்பர் 6 இந்திய அரசியலையும் வரலாற்றையும் புரட்டி போட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்த நாள். 1992ஆம் ஆண்டு இதே நாளில் உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியிலிருந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டில் முகலாய பேரரசர் பாபரால் கட்டப்பட்ட இந்த மசூதி ராம ஜென்மபூமி என்று கருதப்படும் இடத்தில் அமைந்திருந்ததால் பல ஆண்டுகளாக சர்ச்சை நிலவி வந்தது. டிசம்பர் 6, 1992 அன்று கரசேவகர்கள் என்று அழைக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோர் அங்கே கூடி அந்த கட்டிடத்தை இடித்தனர். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் கலவரங்களுக்கும் வழிவகுத்தது. இதனைத் தொடர்ந்து பல தசாப்தங்களாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. இது யாருக்கு சொந்தமான இடம் என்ற கேள்விக்கு 2019ஆம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு விசித்திரமான தீர்ப்பை வழங்கியது. எப்பொழுதும் உறுதியான சான்றுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் தீர்ப்பு இங்கு மட்டும் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டுவதற்கு அனுமதிக்கப்பட்டது. அயோத்தியில் மசூதி கட்ட வேறோர் இடம் ஒதுக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் பாபர் மசூதி இடிப்பு தவறானது, சட்டவிரோதமானது என்றும் கூறியது. ஆனால் பாபர் மசூதியை இடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். இந்திய ஒருமைப்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ள மத சகிப்புத்தன்மை உள்ள இஸ்லாமியர்கள் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இனி அமைதி இந்நாட்டில் நிலவட்டும், இந்தியா ஒற்றுமையாக இருக்கட்டும் என்று தீர்ப்பினை ஏற்றுக்கொண்டார்கள். எது எப்படி இருப்பினும் பாபர் மசூதி இடிப்பு மத சார்பற்ற இந்தியாவின் மீது விழுந்த ஒரு கரும்புள்ளியே. தற்போது உத்தரப்பிரதேச மதுரா மற்றும் தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்திலும் பாபர் மசூதி நிகழ்வு போல ஏற்படுத்த முயற்சி நடைபெறுகிறது. இந்த நாளில் இனி இதுபோன்ற ஒரு நிகழ்வு இந்தியாவில் நிகழ அனுமதிக்க மாட்டோம் என இந்தியராய் உறுதியேற்போம். சாதி மதம் கடந்து இந்தியர்களாய் ஒருமைப்பாட்டுடன் திகழ News On Tamil என்றும் துணை நிற்கும்.